உதவி செய்யுங்க. நீங்க எங்களோட பேசுங்கப்பா. நாங்க எப்படி இருக்கணும், எப்படியெல்லாம் உமக்காக வாழணும், எல்லாவற்றையும் கர்த்தர் நீர் எங்களுக்கு கற்றுத்தரும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் பேச நாங்கள் கேட்க எங்களுடைய இருதயத்தையும் எங்களுடைய செவிகளையும் கர்த்தர் நீர் திறந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம்ப்பா. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வேளையில நீங்க எங்களோட இடைப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். எண்ணாகமம் எழுதின புஸ்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். ஐந்து ஆறு. எண்ணாகமம் எழுதின புஸ்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரம் ஐந்தாவது ஆறாவது வசனம்.
உன் தேவனாகிய கர்த்தர் தமக்கு ஆராதனை செய்யவும் கர்த்தருடைய நாமத்தினாலே ஆசீர்வதிக்கவும்.
எண்ணாகமம்
ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாகப் பேசி, நாங்கள் வனாந்தரத்திலே சாகும்படி நீங்கள் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணினதென்ன? இங்கே அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை. இந்த அற்ப அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பாயிருக்கிறது என்றார்கள்.
எங்கள்
அப்பொழுது கர்த்தர் கொள்ளிவாய்ச் சர்ப்பங்களை ஜனங்களுக்குள்ளே அனுப்பினார். அவைகள் ஜனங்களைக் கடித்ததினால் இஸ்ரவேலருக்குள்ளே அநேக ஜனங்கள் செத்தார்கள்.
இந்த இடத்துல எழுதியிருக்கிற சம்பவம் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆஹ் என்ன அப்படின்னா, மோசே வந்து நாற்பது வருஷம் இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்திரத்துல நடத்திட்டு வர்றாரு. நடத்திட்டு வரும்போது அவங்க வந்து சமைச்சு எதுவும் அவங்க என்ன பண்ணல, சாப்பிடல. ஆண்டவர் வந்து ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு வேண்டிய மன்னாவை காலையில எழும்பி வரும்போது அவங்களுக்கு வேண்டிய சாப்பாடு அவங்களுக்கு வெளியில அவங்களுக்கு ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. அவங்க அதை சேர்த்து அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த மன்னா வந்து எப்படி டேஸ்ட் அப்படின்னா தேனிட்ட பணிகாரத்திற்கு ஒப்பா இருந்துச்சு அப்படி சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இவங்க என்ன சொல்றாங்க, ஆண்டவர் கொடுத்த தூதர்கள் உண்ணுகிறதான அந்த மன்னாவை இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க மனசுக்கு வெறுப்பா இருக்கு, இந்த வனாந்திரத்துல சாகிறதுக்கு எங்களை நீங்க கொண்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மோசேக்கு விரோதமா ஆண்டவருக்கு விரோதமாக அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா முறுமுறுக்கிறாங்க. அப்படி முறுமுறுத்ததுனால ஆண்டவருக்கு கோபம் வந்து ஒரு சாபத்தை ஜனங்களுக்குள்ள ஆண்டவர் அனுப்புகிறார். அதுதான் என்ன அப்படின்னா, கொல்லிவாய் சர்ப்பங்கள் வந்து ஒவ்வொருவரையும் கடிக்குது. கடிக்கிறதுனால அநேகர் இறந்து போனாங்கன்னு அந்த வசனத்துல பார்க்கிறோம். சரி, பிரச்சனை வந்துருச்சு, ஆஹ் அவங்க வந்து தவறு செஞ்சுட்டாங்க, திருந்துறதுக்காக ஒரு பரிகாரம் அப்படி கூட வச்சுக்கலாம். அப்படி ஆண்டவர் ஒரு ஒரு விஷயத்தை அந்த இடத்துல செய்ய சொல்றாரு. என்ன செய்ய சொல்றாரு அப்படின்னு ஒன்பதாவது வசனத்தை வாசிப்போம்.
வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கி அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வைத்தான். சர்ப்பம் ஒருவனை கடித்தபோது அவன் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைப்பான்.
ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கொல்லிவாய் சர்ப்பங்கள் கடிக்குது, அதுல இருந்து ஒரு பரிகாரமா என்ன சொல்றாருன்னா, நீ ஒரு வெண்கலத்தினால ஒரு சர்ப்பத்தை நீ செய்ய, அதை வந்து சர்ப்பத்தை செஞ்சு அதை நீ வந்து நாட்டி வைக்கும்போது ஜனங்கள் யாரெல்லாம் அந்த கொல்லிவாய் சர்ப்பம் கடிக்குதோ அவங்க எல்லாரும் இந்த கொல்லிவாய் சர்ப்பத்தை, இந்த வெண்கலத்தினால செய்யப்பட்ட இந்த கொல்லிவாய் சர்ப்பத்தை நோக்கி பார்க்கும்போது அவங்க பிழைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நோக்கி பார்க்க சொல்லி ஆண்டவர் என்ன பண்றாரு இந்த இடத்துல சொல்லி இருக்கிறார். நான் நம்மளும் அன்னைக்கு வந்து அவங்க கொல்லிவாய் சர்ப்பத்தை அவங்களுக்குள்ள சாபம் வந்ததுனால வெண்கல சர்ப்பத்தை ஆண்டவர் நோக்கி பார்க்க சொல்லி இருக்கிறார். அவங்களும் நோக்கி பார்த்தாங்க, பிழைத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து நம்ம வாசிக்கிறோம். சரி, இன்றைக்கு நம்ம சபையின் காலத்துல இருக்கிறோம். ஆண்டவர் நம்ம ரட்சித்திருக்கிறாரு, சபையில கொண்டு வந்திருக்கிறாரு. நாம ஒரு சில காரியங்களை நமக்கு முன்பாக, பிரச்சனைகள் நமக்கும் வருது தானே, பிரச்சனைகள் வருது. பிரச்சனையே வரலைனாலும் ஆஹ் நாமளே சில பிரச்சனைகளை என்ன பண்ணிக்கிறோம், போடி போய் வந்து தேடி கொள்ளுகிறோம். இப்படியெல்லாம் இருக்கிற சூழ்நிலைமையில நாம ஒரு சில காரியங்களை நமக்கு முன்பாக வச்சு நாம அதை பார்க்கும்போது இந்த பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, பிரச்சனை இல்லாம சாதாரணமா இருந்தாலும் ஆஹ் எல்லாமே சரியா இருக்கும்போது நம்ம வழி த வழி விலகுகிறதற்கு நிறைய காரணங்கள் இருக்கு. இப்படியெல்லாம் நம்ம வழி விலகாம சரியா போகணும்னா ஒரு சில காரியத்தை நமக்கு முன்னாடி நம்ம வச்சு அதை நம்ம பார்க்கும்போது நாம ஓடிக்கொண்டிருக்கிற இந்த ஓட்டத்துல சரியாய் ஓடுகிறதற்கு, அவருக்கு நேராக அந்த பரலோகத்துக்கு நேராக நம்ம போகிறதற்கு அது ஏதுவா இருக்கும். அப்படி ஒரு சில காரியத்தை தான் இன்னைக்கு நாம நாம நோக்கி பா நமக்கு முன்னாடி வச்சு இதை நம்ம எப்பவுமே நோக்கி பார்க்கணும். இப்ப வந்து நமக்கு உடம்புல வேற எங்கேயாவது புண்ணு வந்துட்டா அதை நம்ம அதிகமா பார்க்க மாட்டோம். நம்ம கையில நம்ம அதிகமா பார்க்குற இடத்துல வந்துட்டா நம்ம என்ன பண்ணுவோம், அடிக்கடி எடுத்து வச்சு ஐயோ இப்படி வந்துருச்சு, ஐயோ இது எப்போ ஆறுமே, இது எப்போ சரியாகுமே அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், நம்ம அதிகமாக அதை வந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். அதே போல் நமக்கும் நாமளும் என்ன அப்படின்னா நாம வந்து ஒரு சில காரியத்தை நமக்கு முன்னாடி வச்சு எப்பவும் அதை பார்க்கும்போது அதை அந்த விஷயத்துல நம்ம எப்படி இருப்போம், அடிக்கடி ஒரு விஷயத்தை நமக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும்போது அந்த விஷயத்துல நாம சரியாகிறதற்கு, அந்த விஷயத்துல தவறு தவறாம இருக்கிறதுக்கு அது ஏதுவா இருக்கும். முதலாவது எதை வந்து நமக்கு முன்னாடி நாம நிறுத்தி நாம பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட நாம அழைக்கப்பட்ட அழைப்பை நமக்கு முன்பாக நிறுத்தி நாம பார்க்கணும். வாசிப்போம். ஒன்று கொரிந்தியருக்கு எழுதின புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாவது வசனம். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு.
அப்படி சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார்.
நம்மை ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா அழைச்சிருக்கிறாரு, தெரிந்து கொண்டிருக்கிறார். நாம நல்லவர்கள் என்பதனால ஆண்டவர் உங்களை என்னை அழைச்சாரா? நம்மளை விட பல மடங்கு நல்லவர்கள், நீதியை செய்கிறவங்க, ஆஹ் நம்மளை விட நல்லவர்களும் நீதிமான்களும் இந்த பூமியில, நீதிமான்களை விட நல்லது செய்யறவங்க நிறைய பேர் இந்த பூமியில இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் இந்த பாக்கியம் என்ன பண்ணல, கிடைக்கல. நம்மளை விட வசதியில, அறிவுல, படிப்புல எல்லாவற்றிலும் உயர்ந்தவர்கள் இருந்தாலும் ஆண்டவர் இந்த விசேஷித்த அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உங்களுக்கும் எனக்கும் தந்திருக்கிறார். இந்த அழைப்பை எங்க நான் சொல்ல வந்த இந்த டாபிக்கோட பாதியை வந்து அம்மா முன்னாடியே வந்து சொல்லிட்டாங்க. எங்க வீட்டில் வந்து அந்த ஊர்ல வந்து திருவிழா நடக்கிறதுனால நோட்டீஸ் ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து வச்சுட்டு போனாங்க. அந்த நோட்டீஸ் வந்து ஐநூறுரூபா ஒரு வீட்டுக்கு கொடுக்கணும் அப்படி சொல்லிட்டு வச்சுட்டு போனாங்க. நாங்கள் அதை வந்து பார்க்கல, அப்படியே பார்த்துட்டு எடுத்து வச்சுட்டோம். எங்ககிட்ட யாரும் வந்து கேட்கல. அடிக்கடி அந்த வீதியில் என்னன்னா சுற்றி சுற்றி கோயில் இருக்கிறதுனால அடிக்கடி வந்து இதுக்காக பணம் கொடுங்க, இதுக்காக பணம் கொடுங்க அப்படி சொல்லி கேட்பாங்க. நாங்கள் கிறிஸ்டியன், இதுக்கு நான் தரமாட்டேன் அப்படி சொல்லிட்டு நான் வந்து சொல்லுவேன். அப்படியெல்லாம் நம்ம வந்து நம்மளோட அழைப்பை என்ன பண்ணணும், அவங்களுக்கு முன்னாடி நாம் வந்து தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிறோம், தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறோம், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். நாம வந்து என்ன பண்ணக்கூடாது, அழைக்கப்பட்டவர்கள் உலகத்தோடு கலந்து இருக்கக்கூடாது. அவர்களுக்கு நாம சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். பை அவங்க எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பாட்டி வந்து நேற்று வந்து சொன்னாங்க, அந்த சாமி வரத நீ வந்து பாரு, சாமி வரப்போது வா வா வந்து பாரு அப்படிலாம் சொல்லி கூப்பிட்டாங்க. அவங்கள பார்க்கும்போது எப்படி தோணுதுன்னா, ச்சே இவ்வளோ நல்ல வசதியா இருக்கிறாங்க, நல்லா படிச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த குறைவுமே இல்லை. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஞானமே இல்லை. அவங்கள பார்க்கும்போது எனக்கு இவ்வளோ இவ்வளோ பைத்தியக்காரத்தனமா யோசிக்கிறாங்களே, இதை போய் சாமி வருது பாரு, நம்ம போய் சாமியை வந்து தூக்கிட்டு வர முடியுமா, இப்படியெல்லாம் எனக்குள்ள வந்து தோணுச்சு. அவங்கள பார்க்கும்போது ச்சே இந்த அழைப்புக்கு நாம பாத்திரவான்களா இருக்கிறோம், அவங்க இப்படி பாத்திரவான்களா இல்லாம இருக்கிறாங்களே அப்படி சொல்லி நான் எனக்கு வந்து தோணுச்சு. நாம அதுல போய் என்ன பண்ணிடக்கூடாது, கலந்திருக்க கூடாது. நாம ஆண்டவர் ஒரு சில காரியங்களை விட்டு நம்ம பிரித்தெடுத்திருக்கிறார், நம்மை அழைத்திருக்கிறார், தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த அழைப்பை பத்தி பேசும்போது நம்ம வேறுபட்ட ஜீவியம் இந்த பூமியில வாழ வேணும். அது வந்து ரொம்ப அவசியமான ஒண்ணு. உலகத்தோட ஒத்து வாழ்ந்துட்டு நாம அழைக்கப்பட்டவர்கள்னு சொல்லவே முடியாது. ஒரு சின்ன சின்ன காரியங்கள்ல கூட நாம தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிறோம், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம், நாங்க வேறுபட்டவர்கள், இதுல நாங்க ஒத்து வர மாட்டோம் என்பதை நாம ஒவ்வொரு நாளும் நமக்கு நம்மளை பார்க்கிற ஒவ்வொருவரும் சொல்ற அளவுக்கு நாம இருக்கணும். ஆஹ் எண்ணாகமம் எழுதின புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிப்போம்.
கண்மலை உச்சியிலிருந்து நான் அவனைக் கண்டு தூரத்திலிருந்து அவனைப் பார்க்கிறேன். அந்த ஜனங்கள் ஜாதிகளோடே கலவாமல் தனியே வாசமாயிருப்பார்கள்.
இதுல சொல்லியிருக்கு, இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து ஆஹ் வாசம் பண்ணி இருக்கிறத பார்த்து பிலேயாம் சொல்லுகிற காரியம்தான் இது. என்னது, அவங்க வந்து தனியே வாசம் பண்ணுகிறாங்க. சகல ஜாதிகள், ஆஹ் ஏத்தியர், எமோரியர், எபூசியர், இந்த மாதிரி நிறைய ஜாதிகள் இருக்கிறாங்க. இவங்க ஒருத்தர் கூடயும் இவங்க என்ன பண்ணல, கலக்கல. ஏன் ஆண்டவர் கலக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா, அவங்கெல்லாம் விக்கிரகங்களை வணங்குகிறாங்க, விக்கிரகத்தின் பின்னாடி போயிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற அசுத்தம் இவர்களுக்குள்ள வரக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் அவங்க கூட கலந்திருக்க கூடாது அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். இதே போலதான் நாமும் இந்த பூமியில வாழ்ந்திருக்கிறோம், நாம அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒருபோதும் நாம அவர்களோட கலந்து அவர்களோட என்ன பண்ணிடக்கூடாது, ஒத்துமையா போயிடக்கூடாது. நாம வேறு பிரிக்கப்பட்டவர்கள் என்பதுல ஒரு வைராக்கியம், அம்மா சொன்னது போல நாம வைராக்கியம் உள்ளவர்களா இதுல நாம இருக்கணும். இன்னொரு வசனத்தை வாசிப்போம். எஸ்தர் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம். எஸ்தர் எழுதின புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம்.
ராஜ்யத்தின் சகல நாடுகளிலும் உள்ள ஜனங்களுக்குள்ளே ஒருவித ஜனங்கள் சிதறுண்டு பரம்பி இருக்கிறார்கள். அவர்களுடைய வழக்கங்கள் சகல ஜனங்களுடைய வழக்கங்களுக்கும் விகற்பமாயிருக்கிறது.
அவர்களுடைய வழக்கம் சகல ஜனங்களுடைய வழக்கத்திற்கும் விகற்பமாய் இருக்கிறது. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னா, ஆஹ் அந்த நாட்டுல இருந்த அகாஸ்வேரு ஆண்ட நாட்டுல இருந்த ஜனங்களை விட இவங்க வந்து வேறு விதமா ஆண்டவர் சொன்னபடி இவங்க இருந்தாங்க. அவங்கெல்லாம் அவங்களோட பார்வைக்கு செம்மையானபடி யாரை வணங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ்தர் எழுதின புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல வாசிக்கும் போது அதுல சொல்லி இருக்கிறது. கடைசியில பார்க்கும்போது மொர்தெகாய் அவனை வணங்கவும் இல்லை நமஸ்கரிக்கவும் இல்லை அப்படி நமஸ்கரிக்கவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏன் அவன் வணங்கலை அப்படின்னா, ஆமானை வ நமஸ்கரித்து வணங்கும்படிக்கு அகாஸ்வேரு ராஜாவே வந்து கட்டளை போட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒரு மனுஷனை வணங்குகிறதற்கு ஒரு ராஜாவே ஆஹ் ராஜாவே அரண்மனையில் இருக்கிற ஒருத்தனை அவன் உள்ள வரும்போது நீங்க எல்லாரும் அவனுக்கு முன்னாடி வணங்கி அவனை நமஸ்கரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா நம்ம தேவனை அறிந்து கொண்ட நாம வந்து ஒரு ம ஒருபோது ஒரு மனுஷரை என்ன பண்ணக்கூடாது, வணங்கக்கூடாது, நமஸ்கரிக்க கூடாது. அவங்களுக்கு முன்பாக தேவனுடைய ஸ்தானத்தை ஒரு மனுஷனுக்கு கொடுக்கவே கூடாது அப்படின்றதுல அந்த யூத ஜனங்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட யூத ஜனங்கள் ரொம்ப வைராக்கியமா இருந்தாங்க. அதனால என்ன பண்ணல அப்படின்னா, மொர்தெகாய் வந்து அந்த இடத்துல ஆமான் வரும்போது வணங்கலை, நமஸ்கரிக்கலை. இதனாலதான் இதை வந்து ராஜா கிட்ட சொல்லும் போது தான் சொல்றாரு, அவங்க வந்து சகல ஜனங்களுடைய வழக்கத்திற்கும் விகற்பமா இருக்கிறாங்க. எல்லாரும் என்ன வணங்குறாங்க, ஆனா இந்த ஜனங்கள், இந்த யூதர்கள் மட்டும் என்ன பண்றாங்க, என்ன வணங்க மாட்றாங்க, நீங்க சொல்றதின்படி அவங்க வாழ மாட்றாங்க அப்படி சொல்லிட்டு அவங்கள கொலை செய்கிறதற்கு ஆமான் வந்து திட்டம் போடுறான். அதை ஆண்டவர் மாற்றி மாறுதலாய் முடிய பண்ணதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். பைபிளை வாசிக்கும் போது ஒருபோதும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட அழைக்கப்பட்டவர்கள் வந்து உலக வழக்கத்தோடு, உலக சடங்குகளுக்கு, உலகத்தில் உள்ள மனுஷர்களுக்கு இவங்களோட என்ன பண்ண மாட்டாங்க, ஒருபோதும் ஒத்து போக மாட்டாங்க. சபைக்கும் வந்துட்டு குறி பார்க்கறதுக்கும் போனா நல்லா இருக்குமா? அது ஆண்டவர் ஒருபோதும் விரும்பவே இல்லை. குறி சொல்லுகிறது ஆண்டவருக்கு விரோதமான ஒண்ணு. இந்த ஜாதகம் பார்க்கறது, குறி சொல்றது, இதெல்லாம் வந்து ஆண்டவர் வெறுக்கிற காரியம். விக்கிரகங்கள் மேல ஆண்டவர் ரொம்ப அந்த பாவம் வந்து அவரை ரொம்ப கோபப்படுத்துகிறதான ஒரு பாவம். சபைக்குள்ள இருக்கிற நாம நாள் பார்க்கிறது, நேரம் பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. இந்த மரித்த வீ செத்த வீட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சடங்கு செய்வாங்க. அதெல்லாம் நாம செய்யணும்னு அவசியம் இல்லை. இப்படிதான் செய்யணும், இதுதான் வழக்கம், இதன்படிதான் செய்யணும், இதெல்லாம் செய்யலைன்னா என்ன அவங்களாம் அப்படி பேசிடுவாங்க இப்படி பேசிடுவாங்க அப்படிலாம் இல்லை. நாம ஆண்டவருக்கு உகந்தது எதுவோ அதை தான் அந்த இடத்துல செய்யணும். அந்த இடத்துல எங்களுடைய சபையில எங்களோட பாஸ்டர்ஸ், நாங்கள் கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த அந்த சபையில அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்க வீட்டுல என்ன நல்லதோ கெட்டதோ எல்லாத்துலயும் சுவிசேஷம் பிரசங்கிக்கிறதற்கு ஒரு ஒரு வாசலை நீங்க தான் திறந்து தரணும். இப்ப இறந்த வீட்டுக்கு ரட்சிக்கப்பட்டவர்கள் வரமாட்டாங்க. ரட்சிக்கப்பட்டவர்கள் ஒரு சிலர் இருந்தாலும் நிறைய பேர் யார் இருப்பாங்க, ஊர்ல உள்ளவங்க இருப்பாங்க, ரட்சிக்கப்படாதவர்கள் அநேகர் வருவாங்க. அந்த இடத்துல நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய சபையோட போதகருக்கோ அவரோட சுவிசேஷத்தை, ஆண்டவரோட சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறதற்கு ஏதுவான ஒரு இடத்தை நீங்க ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க. நாம உலக சடங்குகளை செய்யும்போது அந்த இடத்துல சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறதற்கு ஏதுவான இடம் இருக்காது. அதனால நாம வந்து அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், இந்த உலகத்திற்கு மாம்சத்திற்கு செத்தவர்களாய், இந்த உலக சடங்குகளை விட்டு பிரித்தெடுக்கப்பட்டவர்களாய் இந்த பூமியில நீங்களும் நாமளும் வாழணும். அதுக்கு எதை முதல்ல நோ முன்னாடி வச்சு நோக்கணும்னா, நான் அழைக்கப்பட்டவன், நான் உலகத்தோடு ஒத்து போக மாட்டேன். அழைக்கப்பட்டனா என்ன அழைப்பு எனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு, என்ன அழைப்பு ஆண்டவர் கொடுத்தார்? சபையை நட சபையை நடத்துகிறதற்கு அவங்களுக்கு ஊழிய ஆரோனை போல அழைத்து ஊழியத்தை செய்ய வைத்திருக்கிறார். நமக்கு சபையில இருந்து ஆண்டவரை மகிமைப்படுத்த, நம்மளை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு ஆண்டவருடைய சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிற ஒரு கடமை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். இப்படியெல்லாம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அழைப்பை ஆண்டவர் தந்திருக்கிறார். என்ன எதுக்காக இந்த பூமியில நீங்க வச்சிருக்கீங்க, என்ன எதுக்காக இந்த சபையில இருக்கேன், நான் அழைக்கப்பட்டது நோக்கம் என்ன அப்படின்னு நீங்க ஆண்டவரிடத்துல ஒரு வேளை கேட்டீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட ஒரு விஷயம், இந்த விஷயத்துக்காக நான் உன்னை அழைச்சிருக்கேன், இந்த சபையில உன்னை வச்சிருக்கேன் அப்படி சொல்லிட்டு ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அந்த அழைப்பை தெரிந்து கொண்டு ஒவ்வொரு நேரமும் நான் இதுக்காக தான் அழைக்கப்பட்டேன், சோர்வுகள் வரட்டும், பிரச்சனைகள் வரட்டும், போராட்டங்கள் வரட்டும், என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நீங்க முன்னாடி நிறுத்த வேண்டியது நான் அழைக்கப்பட்டவன் அப்படின்றத நான் ரொம்ப ரொம்ப அதிகமா நாம என்ன பண்ணணும், முன்னாடி நிறுத்தி நோக்கணும். உலகத்தார் வாழ்றது போல எல்லாருக்கும் நடந்தது மாதிரி எனக்கும் நடந்துச்சு அப்படி இல்லை. அழைக்கப்பட்டவர்களுக்கு எதுவுமே தற்செயலாய் சாதாரணமா இல்லை. அழைக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் எல்லாமே நன்மைக்கு ஏதுவாய் நடக்குது. ஆஹ் ஏதாவது ஒண்ணு நடந்துருச்சு அப்படின்னா எனக்கு ஏன் இப்படி நடக்குது, நான் சபை ஒரு சிலர்லாம் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன், சபைக்கு போனனால தான் எனக்கு வந்து எல்லா நன்மையும் போயிடுச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு ஆண்டவர் ஆஹ் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு எல்லாமே நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும்போது ஆண்டவர் தேடினால எப்படி தீமை வரும்? அப்படி தீமையை அனுமதித்திருந்தாலும் அது ஏதோ ஒரு நன்மைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கும். அதை உணர்ந்து கொள்ளுகிற ஒரு தெளிவு நமக்குள்ள கண்டிப்பா வேணும். ஆண்டவரிடத்துல நெருங்க நெருங்க அந்த அழைப்பை அவர் ஒவ்வொரு நாளும் நான் இதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறேன், நான் அழைக்கப்பட்டவன், உலகத்தோடு ஒத்து போகிறதற்கு அல்ல என்ற சிந்தனையை நம்ம ஒவ்வொரு நாளும் நமக்கு முன்பாக வைத்து நாம நிறுத்தி நோக்கும்போது எந்த விதமான இடறுதலுக்கும் அது ஏதுவா இருக்காது. முதலாவது நமக்கு முன்னாடி நிறுத்தி நோக்கணும் என்ன அப்படின்னா அழைப்பை நிறுத்தி நோக்கணும். நான் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கேன், நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன், நான் வேறு பிரிக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்றத நம்ம எப்பொழுதுமே நம்மளுடைய சிந்தனையில, நம்மளுடைய ரத்தத்திலே ஊறிடணும் அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நமக்குள்ள அதிகமா நம்மளுடைய சிந்தனையில அதுதான் இருக்கும். அடுத்ததா அவர் செஞ்ச நன்மைகளை நமக்கு முன்னாடி நிறுத்தி நோக்கணும். ஆஹ் வாசிப்போம். ஒன்று சாமுவேல் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். ஒன்று சாமுவேல் இரு பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம்.
நீங்கள் எப்படியும் கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள்.
அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள்.
அவர் உங்களிடத்துல எவ்வளோ மகிமையான கிரியைகளை செய்திருக்கிறாருன்னு நீங்க ஒவ்வொரு நாளும் சிந்தித்து பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சாமுவேல் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். நம்மள நம்மளும் இப்ப சிந்திச்சு பார்ப்போமே, நமக்கு ஆண்டவர் எவ்வளோ பெரிய கிரியைகளை, எவ்வளோ பெரிய நன்மைகளை ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில, எனக்கு நன்மையே செய்யல, ஆண்டவரை தேடினதுலேருந்து எனக்கு கஷ்டம்தான் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? அவர் எத்தனையோ நன்மைகளை, நன்மைன்றதை விட அதிசயமானதை, யாரும் நினைச்சு பார்க்க முடியாத பல கிரியைகளை நமக்காக நம்ம ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒவ்வொரு நாளும் நம்மளை நடத்தி வந்துட்டு இருக்காரு. அவர் செய்த நன்மைகள் ஒவ்வொன்றையும் நாம நினைத்து பார்க்கும்போது இடறுதலுக்கு ஏதுவாய் அது இருக்காது. இன்னொரு வசனத்தை வாசிப்போம். ஒன்று சாமுவேல் பதினேழு முப்பத்தி ஏழாவது வசனம்.
பின்னும் தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, போ, கர்த்தர் உன்னோடே கூட இருப்பாராக என்றான்.
இந்த இடத்துல தாவீது சொல்லுகிறார், என்ன சொல்றார் அப்படின்னா, ஏற்கனவே ஆண்டவர் எனக்கு ஒரு நன்மை செய்திருக்கிறார், இப்போ ஒரு பிரச்சனை வந்துருச்சு. நாமெல்லாம் பிரச்சனை வந்துட்டா எப்படி இருப்போம்? ஆண்டவர் செஞ்ச நன்மையை நம்மளால நினைச்சு பார்க்க முடியுதா? பிரச்சனையை நமக்கு பிரச்சனை வருகிறதே ஆண்டவர் செஞ்ச நன்மையை மறக்கிறதுக்கு, ஆண்டவரை விட்டு விளக்குறதுக்கு தான் ப்ராப்ளம் நிறைய வர்றதுக்கு ரீசனே அதுதான். சில வேலைகளை நம்ம தேடிக்கொள்ளுகிறது. பெரும்பாலும் பிரச்சனை ஆண்டவரை விட்டு நம்மளை வழி விலக பண்ணணுன்றதுக்காக தான் வருது. வழி விலக பண்ணணும்னு வர்ற அந்த பிரச்சனையை நம்ம பெருசா யோசிக்கும் போது எப்படி ஆயிரும்? ஆண்டவரை விட்டு வழி விலகி போயிடுவோம். அந்த நேரத்துல தாவீது ஒரு பிரச்சனை, இஸ்ரவேல் ஜனங்கள் அத்தனை பேருக்கு முன்னாடியும் கோலியாத் நின்று ஆண்டவரை நிந்திக்கிறான். இந்த ச இதை கேட்டு அவனை இஸ்ரவேல் படையில உள்ள அத்தனை பேரும் இராணுவ பயிற்சி பெற்றவங்க அமைதியா நிற்கிறாங்க. ஆஹ் அந்த இஸ்ரவேல் ஜனங்களே பெரிய உயரமான மனுஷன் யாருன்னா சவுல் தான். அவரும் அமைதியா இருக்கிறாரு. ஆயுதத்தை ரெண்டு பேர் தான் வச்சிருந்தாங்களாம். ஒன்னு சவுல், இன்னொன்னு சவுலோட மகனான யோனத்தான் வச்சிருக்காங்க. பல ஆயுதங்களை வச்சிருக்கிறவங்களும் அமைதியா இருக்கிறாங்க. ஆனா எந்த விதமான ஆயுதமுமே இல்லாம ஆடு மேய்க்கிற ஒரு சிறுவனுடைய இருதயத்துல ஆண்டவர் ஆண்டவர் அவர் செஞ்ச நன்மையை நினைக்க பண்ணதை பாத்தீங்களா? ஒரு வே ஒரு தடவை எனக்கு கரடி வந்துச்சு, ஆண்டவர் என்ன தப்பு வச்சாரு. இன்னொரு தடவை சிங்கம் வந்துச்சு, அதையும் ஆண்டவர் என்ன பண்ணாரு, தப்பு வச்சாரு. சிங்கத்தையும் கரடியையும் போல இவனும் ஒரு மிருகம் மாதிரி தான். நான் என்ன பண்ணுவேன், ஆண்டவர் எனக்கு செஞ்சாரு, அந்த இதை நான் நினைச்சு பார்த்துட்டு என்ன பண்ணுவேன், இன்னொரு அந்த பிரச்சனைக்கு அவர் உள்ள போகும்போது அந்த இடத்துல ஜெயம் வருகிறது. நாமும் பிரச்சனைக்கு நடுவுல நம்ம பிரச்சனையை பெருசா பார்க்காம, பிரச்சனை வந்துருச்சே, இப்படி ஆயிடுச்சே, அப்படி ஆயிடுச்சேன்னு அதை பிரசித்திப்படுத்திட்டு இல்லாம, நாலு பேர்கிட்ட சொல்லி அதையே நம்ம யோசிச்சுட்டு இருக்காம, ஏற்கனவே அந்த பிரச்சனையை நம்ம சந்திக்கிறதுக்கு முன்னாடி எத்தனையோ நன்மைகள் ஆண்டவர் செஞ்சிருக்கிறாருல, அந்த ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா, ச்சே ஏற்கனவே ஆண்டவர் இப்படி செஞ்சிருக்காருல, இந்த தடவை எனக்கு செய்வார் அப்படின்ற விசுவாச வார்த்தைகளை நம்ம பேசும்போது அந்த பிரச்சனை வந்திருக்கிற பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வர்றதற்கு, அதை மேற்கொள்ளுகிறதற்கு அது ஏதுவா இருக்கும். இந்த பிரச்சனையில ரெண்டு விஷயம் நடக்கும். நம்ம ஆண்டவர் செஞ்ச நன்மையை நம்ம நோக்கி பார்க்கும்போது, நினைச்சு பார்க்கும்போது ரெண்டு விஷயம் நடக்கும். ஒண்ணு, நாம அதிகமா ஆண்டவரை துதிச்சு ஆண்டவருக்கு நன்றி சொல்ல, அந்த பிரச்சனையின் மத்தியிலும் ஆண்டவருக்கு துதிக்க நன்றி சொல்ல அது ஏதுவா இருக்கும். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில கட்டப்பட்டவர்களா இருக்கிறாங்க. அவங்களுடைய கைகள் கட்டப்பட்டிருந்ததே ஒழிய ஆண்டவர் அந்த துதி என்ன பண்ணல, கட்டப்படலை. நாமும் பிரச்சனையின் நடுவில் ஆண்டவரை துதிக்கும் போது அவங்களுக்கு சங்கிலிகளை விடுவிச்சு ஆண்டவர் வெளியே கொண்டு வந்தது போல இந்த பிரச்சனையினுடைய அந்த எல்லா விதமான காரியங்களையும் ஆண்டவர் மாற்றி நம்ம வெளியில கொண்டு வர அவர் நல்லவராக இருக்கிறார். பிரச்சனை நடுவில் நீங்களும் நானும் ஆண்டவர் செஞ்ச நன்மையை நினைக்கும் போது ஒன்று துதி வரும், நன்றி சொல்லுவோம். ரெண்டாவது நம்மளோட விசுவாசம் இன்னும் அதிகமாக பெருகும். ஆஹ் ஆண்டவர் ஏற்கனவே எனக்கு நன்மை செஞ்சிருக்கிறாரு, இந்த பிரச்சனையின் நடுவில் ஆண்டவர் என்ன பண்ணுவார், எனக்கு நன்மை செய்வார், இதை நான் சாட்சியாக அறிவிப்பேன், கண்டிப்பாக இது நடக்கும் அப்படின்னு சொல்றதான விசுவாசம் அதிகமாக பெருகும். அதை நம்மளோட நாவில் அறிக்கை செய்யும் போது, விசுவாசத்தை நம்மளுடைய வாயினால் அறிக்கை செய்யும் போது சீக்கிரமாக அந்த ஜெயத்தை நாம பெற்றுக்கொள்ள ஏதுவாக இருக்கும். முதலாவது அழைப்பை நமக்கு முன்னாக எப்போதுமே நிறுத்தி நாம நோக்குகிறவர்களா இருக்கணும். ரெண்டாவது ஆண்டவர் செஞ்ச நன்மைகளை நமக்கு முன்னாடி நிறுத்தி நாம நோக்குகிறவர்களா இருக்கணும். மூணாவது அவர் தந்த வாக்குத்தத்தங்களையும் அவர் நமக்கு வெளிப்படுத்தின தரிசனங்களையும் நமக்கு முன்னாடி வச்சு நாம நோக்குகிறவர்களா இருக்கணும். இந்த வேலையில நான் கேட்குறேன், ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கிறாரா? கொடுத்துருக்கிறாரா? நீங்க ஞாபகம் வச்சிருக்கீங்களா? ரெண்டாயிரத்தி இருபதுல கொடுத்த வாக்குத்தத்தம் ஞாபகம் இருக்கா? போன வருஷம் கொடுத்த வாக்குத்தத்தம் ஞாபகம் இருக்கா? இந்த வருஷம் கொடுத்த வாக்குத்தத்தம்? நாம் ஆண்டவர் நமக்கு என்ன வாக்கு பண்ணியிருக்கிறாரோ அதை நமக்கு முன்னாடி வச்சுக்கணும். ஒரு பிரச்சனை வந்தோன்னா, இல்லை இந்த பிரச்சனை எனக்கு முடிவில்லை, ஆண்டவர் எனக்கு என்ன பண்ணியிருக்கிறார், வாக்கு பண்ணியிருக்கிறார், அவர் சொன்னதுதான் என் வாழ்க்கையில நடக்குமே ஒழிய இப்ப இருக்கிற பிரச்சனைகள் எனக்கு முடிவல்ல. அவர் வெளிப்படுத்தின தரிசனம், அவர் எனக்கு கொடுத்திருக்கிற வாக்கு தத்தம் நிச்சயமாய் நிறைவேறும் என்கிறதான ஒரு காரியத்தை நம்ம எப்பவுமே வாக்கு தத்தத்தை நீங்க அதிகமா எழுதி வைக்கலாம், நம்ம உங்களுடைய நினைவுல வைக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு ஒருவேளை தரிசனங்களை வெளிப்படுத்தி இருக்கலாம், அதையும் நீங்க என்ன பண்ணலாம், அதிகமா உங்களுக்கு பிரச்சனை வந்தோடனே அந்த பிரச்சனையை ரொம்ப யோசிக்காம அதையே முன்னாடி வச்சு பக்கம் பக்கமா அதுக்கு நாமளே தீசிஸ் மாதிரி நிறைய எழுதிட்டு இருக்காம அதையே நம்ம சிந்திச்சுட்டு இருக்காம நாம நமக்கு கொடுத்துருக்கிற வாக்கு தத்தங்களை எதை நம்ம அதிகமா நம்ம பேசுகிறோமோ சிந்திக்கிறோமோ அதுதான் நமக்கு. ஆஹ் யோபு வந்து பயந்த காரியம் நேரிட்டது அப்படி சொல்லி எழுதியிருக்கு. நம்ம எதை அதிகமா ஐயோ இந்த பிரச்சனை வந்துருச்சு, இப்படி ஆயிடுமே அப்படி ஆயிடுமே அப்படின்னு நம்ம யோசிச்சு பயப்படுறதை விட அவர் தந்த வாக்குத்தத்தங்களை அறிக்கை செய்யும்போது விசுவாசம் நமக்குள்ள பெருகி அந்த வாக்குத்தத்தங்களையும் அந்த தரிசனங்களையும் அதை நம்ம அதிகமா நமக்கு முன்னாடி வச்சு அதையே நம்ம பார்க்கும்போது விசுவாச கண்களால அந்த தரிசனத்தையும் அந்த வாக்குத்தத்தங்களையும் நம்ம பார்த்து பேசும்போது கண்டிப்பா அந்த வாக்குத்தத்தங்களும் தரிசனங்களும் நம்ம வாழ்க்கையில நிறைவேறும். அதை நம்ம முன்னாடி வச்சிட்டோம்னா நம்ம இந்த விசுவாச பாதையில பரலோகத்துக்கு போகிறதான இந்த பயணத்துல நாம வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் அவரை நோக்கி போகிறதற்கு இந்த வாக்குத்தத்தங்களும் தரிசனங்களும் நமக்கு முன்னாடி வச்சு நாம நோக்குகிறவர்களா இருக்க இருக்கணும். அடுத்ததான் நான் நாலாவது காரியம், தாழ்வில் நமக்கு ஆண்டவர் செய்த நன்மைகளை.
தாழ்மை அப்படின்னு சொல்லும்போது, தாழ்வில் அப்படின்னு சொல்லும்போது யாருமே அந்த இடத்துல உதவி செய்ய வரவே முடியாது. யாரும் பலவான்கள் இருந்தும் யார் இருந்தாலும் நம்மளை அந்த இடத்துல இருந்து விடுவிக்கிறதற்கு எந்த வழியுமே இருக்காது. அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலைமையில ஆண்டவர் நமக்கு செஞ்சிருக்கிறார்ல, அதை நாம நினைச்சு போகும்போது அந்த நம்ம இங்கிட்டு அங்கிட்டு வழி விலகி போகிறது, இடறி போகிற காரியங்கள் வந்து நமக்கு நடக்காது. வாசிப்போம். ஏசாயா ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் ஒன்றாவது வசனம்.
நீதியை பின்பற்றி கர்த்தரை தேடுகிற நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள். நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையையும் நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட துரவின் குழியையும் நோக்கி பாருங்கள்.
தோண்டி எடுக்கப்பட்ட துறவின் குழியையும் நோக்கி பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போ தோ துறவு அப்படின்னா ரொம்ப ஆழமா, இப்போ ஆழ் துளை கிணறுலாம் போடுறாங்க, எத்தனையோ அடி அடியில போய் தான் என்ன பண்றாங்க, தண்ணி எடுக்கிறாங்க. இதே போல எவ்வளவோ ஆழத்துல பிரச்சனைகள்ல, போராட்டங்களை, பாவங்கள்ல, சாபங்கள்ல ரொம்ப ஆழத்தின் குழியில இருந்த உங்களை என்னையும் ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காரு, தோண்டி எடுத்து ஆஹ் வசனம் சொல்லுகிறது, எளியவனை குப்பையிலிருந்தும் சிறியவனை புழுதியிலிருந்தும் ஆண்டவர் வந்து தூக்கி எடுத்துறாரு. அதே போலதான் ரொம்ப ஆழமான குழியில மண்ணுல புதைஞ்சு போயிருந்த நம்மளை ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காரு, ரொம்ப தாழ்மை. ஆஹ் பேச்சுல சொல்லும்போது புழுதி மண் அடியில இருந்து அப்படின்னாலும் அது எதை குறிக்குது அப்படின்னா, மண் அப்படின்னாலே ரொம்ப பாவம், சாபம், நம்ம ரொம்ப புதைஞ்சு போய் பாவத்துல மூழ்கி இருந்த அந்த சூழ்நிலைமையில இருந்து ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காரு, உங்களையும் என்னையும் யாரும் அந்த அந்த உதவியை யாராலையும் என்ன பண்ண முடியாது, செய்யவே முடியாது. நீங்க பிறரோட நம்மளை ஒப்பிட்டு பார்க்கும்போது அவங்க எவ்வளவோ அஞ்ஞானிகளா இருக்கிறாங்க, நம்மளோட கண்ணுக்கே தெரியுது. இப்படி அறியாமையினால அந்த ஜனங்கள் சங்காரமாகி கொண்டு இருக்கும்போது அதே இதுலதான் நாமளும் இருந்தோம், அதே இதுலதான் நாமளும் வாழ்ந்து நம்மளை அதே பழகி போய் இருந்தோம். ஆனா ஆண்டவர் என்ன பண்ணாரு, சந்திச்சு மீட்டு அந்த குழியில, அந்த தோண்டி எடுக்கப்பட்ட துறவின் குழினா அவ்வளோ ஆழத்துல இருந்து, அந்த பாவத்தின் ஆழத்துல இருந்தெல்லாம் நம்மளை என்ன பண்ணியிருக்காரு ஆண்டவர், தூக்கி எடுத்திருக்கிறாரு. அந்த இதை நாம நினைச்சு பார்க்கும்போது நம்மளோட தாழ்வுல, நம்மள பிரச்சனையில, பாவத்துல உள்ள இருந்து ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காரு, தூக்கி எடுத்திருக்கிறாரு. அதை நாம நினைச்சு பார்க்கணும். அதை யாராலுமே செய்ய முடியாது. இப்போ ஒரு பண உதவி யாரோ ஒருத்தர் செஞ்சிருவாங்க, ஒரு சுகம் இல்லை ஹாஸ்பிட்டல் போனா சுகமாயிரும், ஒருவேளை அதெல்லாம் வந்து எளிதா இருக்கலாம். ஆனா பாவத்திலிருந்து ஒரு விடுதலைய, சாபத்திலிருந்து ஒரு விடுதலையை யாரால கொடுக்க முடியும் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட விடுதலையை அவர் உங்களுக்கும் எனக்கும் தந்திருக்கிறார்ல, அதை நாம நினைச்சு பார்க்கிறவங்களா இருக்கணும். ஆஹ் அடுத்ததாக பார்க்கும்போது இது ரொம்ப க இது எப்படி சொல்ற, இதெல்லாம் வந்து நம்ம நினைச்சு பார்த்துருவோம் ஈஸியா. ஆனா ஒன்றை வந்து நம்ம சோதித்து பார்க்கணும். என்ன அப்படின்னா, உங்களோட என்னோட வழி அவருக்கு பிரியமா இருக்கா, உங்களோட வழிகளை சிந்தித்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சாவது ஆகாய் எழுதின புஸ்தகம், ஆகாய் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிப்போம்.
உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
உங்களுடைய வழிகளை சிந்தித்து பாருங்கள். ஆஹ் நம்மளோட வழி ஆண்டவருக்கு பிரியமா இருக்கா? நான் எல்லாரும் உங்களாலெல்லாம் சொல்ல முடியுதா? நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆண்டவரோட வழியில தான் நடந்துட்டு இருக்கேன், என் வழி ஆண்டவருக்கு பிரியமா இருக்கு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா? ஒவ்வொரு நாளும் நம்மளோட வழியை நமக்கு முன்னாடி வச்சு, இன்னைக்கு ஃபுல்லாக நான் இதை இதை செஞ்சுருக்கேன், என்னோட வழி நான் வந்து இப்படியெல்லாம் நடந்திருக்கேன், இந்த வழிகள்ல எல்லாம் நான் ஆண்டவரை பிரியப்படுத்தி இருக்கிறேனா இல்லை ஆண்டவரை நான் துக்கப்படுத்தி இருக்கிறேனா? இதை நாம ஒவ்வொரு நாளும் நீங்கள் படுக்கும் போதா இருந்தாலும் சரி, இல்லை காலையில் எந்திரிக்கும் போதா இருந்தாலும் சரி, எப்பவுமே என்ன பண்ணணும், ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய போறீங்கன்னா ஆண்டவரே இது உமக்கு பிரியமா இருக்குமா? ஒவ்வொரு விஷயத்துல சின்ன சின்ன விஷயங்களையும் ஆஹ் பேசும்போது கூட நம்மளுடைய நாவினால் என்ன பண்ணிடக்கூடாது, பிறரை காயப்படுத்திடக்கூடாது, அவிசுவாசமான வார்த்தைகளை பேசிடக்கூடாது. எல்லாவற்றிலும் இதுவும் ஒரு நம்மளோட வழிதான். நம்ம போயிட்டு இருக்கும்போது எதையாவது ஒன்று பேசிட்டு ஆண்டவரை துக்கப்படுத்திடுறோம், ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு ஆண்டவரை துக்கப்படுத்திடுறோம், ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஏதோ ஒரு இடத்துல போய் உட்காந்து ஆண்டவரை துக்கப்படுத்திடுறோம். அவர் சொன்னதெல்லாம் செய்யாம சொன்னதை விட்டு வேற வழியா நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம வழியை இன்னைக்கு நம்ம சோதித்து பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். உங்களுடைய வழிகளை நீங்க சிந்தித்து பாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் அதை தான் செஞ்சாங்க. ஆண்டவர் நடத்திட்டு வர்றாரு, அழகா நடத்திட்டு வர்றாரு. அவங்க அதை வந்து நோக்கி பார்க்காம அவங்களுக்கு என்ன பெருசா தெரிஞ்சது அப்படின்னா, எங்களுக்கு சாப்பாடு இல்லாம இருந்து கூப்பிட்டதை கூட பரவாயில்ல, எனக்கு இது பிடிக்கல, இது எனக்கு வெறுப்பா இருக்கு, வேற ஏதாவது தரமாட்டீங்களா அப்படின்ற ஒரு மனநிலையோட அவங்க என்ன பண்றாங்க, ஆண்டவரை நோக்கி பார்த்ததுனாலதான் அவங்க வந்து ஆண்டவர் வந்து அந்த இடத்துல என்ன பண்றாங்க, ஆண்டவருக்கு கோபம் மூட்டுக்கிறாங்க. இது எனக்கு வெறுப்பா இருக்கு, முறுமுறுத்துக்கிட்டே இருந்தா எவ்வளவு, இப்ப நம்ம கூட இருக்கிறாங்க, எதை எடுத்தாலும் இது என்ன அப்படி இருக்கு, இது என்ன அப்படி இருக்கு அப்படின்னு நம்மளை முறு நம்ம செய்யற ஒவ்வொன்றையும் முறுமுறுத்துட்டே இருக்கும்போது நமக்கு என்ன வரும், கோபம் வரும். அப்படிதான் இஸ்ரவேல் ஜனங்களும் ஆண்டவருக்கு கோபம். நாற்பது வருஷம் நடத்திட்டு வராரு, நாற்பது வருஷ பயணத்துல அவங்க எவ்வளோ ஆண்டவரை கோபம் மூட்டிக்கிட்டே நாற்பது நாள்ல போக வேண்டியதை நாற்பது வருஷமா அவங்க சரியான வழியில் நடந்திருந்தா நடந்து போய் நாற்பது நாள்ல கானான் தேசத்துக்குள்ள போயிருந்திருக்கலாம். ஆனா அந்த வழியில அவங்க ஆண்டவருக்கு பிரியம் இல்லாம நடக்கிறதுனால ஒவ்வொரு இடத்துலையும் நிறுத்தி நிறுத்தி ஆண்டவர் என்ன பண்ணாரு, பாடம் சொல்லி கொடுத்து உங்க வழியை திருப்பி பாருங்க, நீங்க ஆண்டவர் இடத்துல திரும்புங்க, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்க, அப்பதான் நான் வந்து அடுத்த நிலைக்கு என்ன பண்ணுவேன், உங்களை கொண்டு போவேன். இன்னைக்கும் நாமளும் அப்படிதான், நம்ம ஏதோ நடந்துட்டு இருக்கோம், ஏதோ போயிட்டு இருக்கோம், அப்படியெல்லாம் போயிட முடியாது. நம்மளோட வழிகள்ல ஒவ்வொரு நாளும் ஒருவேளை தவறு வந்திருக்குமே ஆனால் அதை இன்னைக்கே நம்ம சரி செய்து கொள்ளணும். நம்ம யோசிச்சு பார்க்கும்போது ஆண்டவரிடத்துல கேட்கும்போது, ஆண்டவரே நான் செய்த தவற எனக்கு உணர்த்தி தாங்க, இன்னைக்கு நாள் ஃபுல்லாக நான் அங்கே போயிருக்கேன் இங்கே போயிருக்கேன், ஏதாவது உமக்கு பிரியமில்லாத செஞ்சிருந்தேன்னா எனக்கு நீங்கள் உணர்த்தி தாங்கன்னு ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய வழியை ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய சமூகத்துல நம்மளை நம்ம தாழ்த்தும் போது நம்முடைய வழிகளை அன்னன்னைக்கு நாம நேராக்கி கொள்ள, நம்மளுடைய வழிகளிலெல்லாம் அவரை பிரியப்படுத்த அது ஏதுவா இருக்கணும். முதலாவது நம்மளுடைய அழைப்பை நமக்கு முன்பாக நிறுத்தி வச்சு நம்ம நோக்கணும். அப்படி நோக்கும்போது இடறுதல் வராது. ரெண்டாவது அவர் செஞ்ச நன்மைகள் எல்லாம் நமக்கு முன்னாடி வச்சு நாம நிறுத்தி நோக்குகிறவர்களா இருக்கணும். மூணாவது அவர் பண்ணின வாக்கு தத்தங்களையும் தரிசனத்தையும் நமக்கு முன்னாடி வச்சு நாம நோக்கி பார்க்கிறவர்களா இருக்கணும். அடுத்ததா அவர் நம்ம எந்த நிலைமையில இருந்து நம்மளை தூக்கி எடுத்தார், நம்முடைய தாழ்வி நிலைமைன்னு ஒண்ணு இருக்கும்ல, அந்த நிலைமையை நம்ம என்ன பண்ணணும், ரட்சிக்கப்ப நம்மளை ஆண்டவர் சந்திச்ச இடம்னு ஒண்ணு இருக்கும்ல, அந்த நிலைமையை நாம என்ன பண்ணணும், இவ்வளோ ஒரு இந்த நிலமையில இந்த பாவத்திலேருந்து என்னை விடுவிக்க வேற யாராலையும் முடியாது. இந்த பாவத்திலேருந்து என்னை விடுவிக்கணும்னா அது அவரால் மட்டும்தான் முடியும். அந்த நிலைமை என்ன பண்ணணும், நாம ஒவ்வொரு நாளுமே ஆஹ் யோசிச்சு பார்க்கலாம். நம்ம எதையோ யோசிக்கிறதுக்கு ஆண்டவர் செய்ததை நாம யோசிச்சு பார்க்கும்போது இட நம்ம ஈஸியாக தப்பு பண்ணிட மாட்டோம். இல்லை, ஆண்டவர் என்ன இப்படி தூக்கி எடுத்திருக்கிறாரே, நான் இப்படி போய் தப்பு செய்யக்கூடாதுன்னு ஆண்டவரோட வழிக்கு வருகிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும். எந்த நிலைமையிலேருந்து ஆண்டவர் நம்மளை தூக்கி எடுத்தாரோ அந்த தாழ்வின் பாதையை நம்ம ஒவ்வொரு நாளும் நமக்கு முன்பாக நிறுத்தி நம்ம நோக்குகிறவர்களாக இருக்கணும். கடைசியாக நம்மளுடைய வழிகளை ஒவ்வொரு நாளும் சிந்தித்து பார்க்கணும். இப்படியெல்லாம் நாம் இருக்கும்போது நம்ம போயிட்டுருக்க இந்த ஆஹ், பரலோக பிரயாணம்னு கூட வச்சுக்கலாம். அவங்கெல்லாம் கானானுக்கு பிரயாணமாக போனாங்க, ஆஹ், நாம பரலோகத்துக்கு பிரயாணமாய் போய் கொண்டிருக்கிறோம். இந்த வழிகளில் நாம் வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் அவரோட பாதையில் நேராய் போகிறதற்கு அது ஏதுவாக இருக்கும். கண்களை மூடினவர்களாய் இந்த வேளையில் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம்.